நம்முடைய ஒவ்வொரு செயலும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. நம்முடைய எண்ணங்கள் என்றும் உயர்ந்ததாகவே இருக்கட்டும். அன்புடையவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஒரு துஆ நம்முடைய பொருளாதார தேவையை நிறைவேற்றும், ரிஸ்கை அதிகரிக்கும். நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த துவாவை செய்தார்கள். உடனே அல்லாஹு ரப்பில் ஆலமீன் அதை நிறைவேற்றவும் செய்தான். அது என்ன துவா? அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டிற்கு விருந்தாளிகள் சிலர் வந்திருந்தார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களிடம் விருந்தினர்களுக்கு உணவளிக்க உணவு இருக்கிறதா என்று வினவினார். எதுவும் இல்லை என்று அவர்களிடத்திலிருந்து பதில் வந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவிடத்திலே இந்த துவாவை ஓதினார்கள். அதை ஓதிய உடனேயே ஒரு பொரித்த ஆடு ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதியாவாக வழங்கப்படுகிறது. அதை கண்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது என்று கூறுகிறார்கள். அதை அவர்கள் விருந்தினர்களுக்கு உண்ணவும் கொடுக்கிறார்கள்.
நபி அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்ட துவா இதுதான். உடனே அல்லாஹு ரப்பில் ஆலமீன் அதை நிறைவேற்றியும் வைத்தான். அந்த துவா:
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக் வ ரஹமத்திக ஃப இன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. யா அல்லாஹ், உன்னுடைய அருளிலிருந்து உன்னுடைய கருணையிலிருந்தும் பெருங்கொடையிலிருந்தும் நான் உன்னிடம் கேட்கிறேன். ஏனென்றால் அவற்றை உன்னை தவிர வேறு யாராலும் கொடுக்க முடியாது. அல்லாஹு ரப்பில் ஆலமீனிடம்தான் இவை அனைத்தும் இருக்கிறது. அல்லாஹுவிடம்தான் அருள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அதிகம் அதிகமாக ஓதுவதனால் அல்லாஹுவின் ரிஜிக்கின் கதவு திறக்கப்படும். நம்முடைய பொருளாதார தேவை நிறைவேற்றப்படும். வறுமையிலிருந்து காப்பாற்றப்படுவோம் இன்ஷா அல்லாஹ்.